அனைவருக்கும் பசுமைச்சாரல் சேனல் சார்பாக இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நாட்டின் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா நாடெங்கிலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக ஆவடி தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் திருமதி மீனா ஜெயபாலன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து தலைமை உரை ஆற்றினார்.
எழுபத்தி ஆறாவது குடியரசு தினாவில் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் தோழிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சின்ன கவிதையை படித்துக் கொள். எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம். தியாகத்தின் கொடி பறக்கிறது, தலைவர்கள் வீரம் தெரிகிறது, நம் நாட்டின் வளம் புரிகிறது. பாரத தாயின் கருணை, நம் நாட்டில் இல்லை வறுமை, எல்லாமே இங்கு செழுமை, இயற்கையின் வளம் அருமை, இந்தியா என்பது இனிமை, ஒற்றுமை என்பது உண்மை.
விழாவிற்கான வரவேற்புரையை தமிழ்ச்சங்கத்தின் துணைத் தலைவர் திரு ஆபிரகாம் வழங்கினார்.
இந்த விழா சிறப்பாக அமைய எல்லா வகையிலும் எல்லா நிலையிலும் பாடுபட்டு உதவி செய்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த விழா சிறப்பாக நடந்து கொண்டிருப்ப விழாவில் கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும் நாங்கள் வரவேற்கிறோம்.
குடியரசு தின உரையை தமிழ் சங்கத்தின் செயலாளர் திரு செல்வம் சவுந்தர் எடுத்துரைத்தார்.
இன்னைக்கு ஏன் வந்து நம்ம வந்து இந்த இந்த குடியரசு தினத்தை நாம் கொண்டாடுகிறோம் என்றால், இந்திய நாடு வந்து இறையாண்மை பெற்ற நாள் இந்த நாள். இறையாண்மை என்றால் என்ன? ஏன் இறையாண்மை இறையாண்மை நம்ம சொல்லிட்டு இருக்கோம்? அப்படின்னா என்ன இறையாண்மை? என்னன்னா, நான் தனித்தே இயங்கிக் கொள்வேன் என்ற ஒரு எனக்கென்று தனியான ஒரு கான்ஸ்டியூஷன் இருக்குது, நான் என்னால் இயங்க முடியும்.
பின்னர் பூக்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அண்ணல் மகாத்மா காந்தியின் திருவுருவப் படத்திற்கு அனைவரும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். வாழ்த்துரையை தமிழ் சங்கத்தின் பொருளாளர் திரு udaya kumar வழங்க சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவரும் தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தினர். இந்த குடியரசு தின விழாவில் திருமதி சைலஜா, திரு ஜெயபாலன், திரு மாரிமுத்து, திரு செந்தில், திரு சிவாஜி, திரு ஜெயதேவ் மற்றும் சங்கத்தின் உறுப்பினர்கள், பொதுமக்கள், குழந்தைகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முடிவில் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன.